கடக ராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். கடக ராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள்: கன்னி, தனுசு, கும்பம், ரிஷபம். கடகராசி புனர்பூச நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள்: அஸ்வினி, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், விசாகம், மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கடகராசி பூசம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள்: பரணி, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், பூரம், பூராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கடகராசி ஆயில்யம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள்: கார்த்திகை, புனர்பூசம், ஆயில்யம், கேட்டை, உத்திரம் 1ஆம் பாதம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள்: ஆயில்யம், பூரம், விசாகம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. கடகராசி பூசம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள்: புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள், பூரம், சித்திரை, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், அவிட்டம், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்கள் நட்சத்திர ஆண்கள் கூடாது. கடகராசி ஆயில்யம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள்: ஆயில்யம், பூரம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள், ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது.